Welcome to Primath. 3 example worksheetல கொடுத்துருக்கேன். இது மாதிரி நிறைய பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, டஃப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இதுவும் ஒரு ஈஸி மெத்தடு தான். ஒரு முழுமையான பொருளில் எத்தனை பார்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் 10 பார்ட் இருக்குது. ஆப்ஷன் வந்து 10 தான். இந்த 10ல் 2 ஆப்ஷன் இருக்குது. அதில் ஷேட் பண்ண ஆப்ஷன் வந்து எத்தனைன்னு பாருங்கள். 1 2 3 4 5. So 5 is the correct answer. So 5 by 10. Other option cross பண்ணிவிடுங்க. Second example, total box வந்து 1 2 3 4 5 6 7 8. 8 தான் டினாமினேட்டர் ஆன்சர். மேலே ஒன்று மட்டும் ஷேட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1/8ன்னு நம்ம மார்க் பண்ணக்கூடாது. டோட்டல் நம்பர் ஆஃப் பாக்ஸில் எத்தனை ஃபில் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதில் 3 பாக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருக்கு. ஸோ ஆப்ஷன் வந்து 3/8. Other option cross. Third example, total number of box வந்து 1 2 3 4 5 6 7 8. இங்கே ஒரு பாக்ஸில் 8 ஷெல் கொடுத்துருக்காங்க. ஸோ டினாமினேட்டர் வந்து 8 தான். இங்கே 3 ஆப்ஷனுமே 8 கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை பாக்ஸ் வந்து ஃபில் ஆகிருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5, 5/8. So option first one தான் கரெக்டு. Other option cross.